அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம விளாக்ல என்ன பார்க்க போகிறோம்னா, மலேசியாவில் உள்ள சாக்லேட் ஃபேக்ட்ரி பார்க்க போகிறோம். இந்த சாக்லேட் ஃபேக்ட்ரியில் என்னென்ன ஃப்ளேவர்ஸில் இருக்குது, என்னென்ன வெரைட்டியான சாக்லேட் இருக்குது, வாங்க உள்ளாக்க போய் பார்ப்போம்.
இந்த சாக்லேட் ஃபேக்ட்ரி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா, ஜாலா அம்பாங்கில் டூரிசியம் மலேசியாவுக்கு முன்னாடி இருக்குது. இங்கே வந்து எல்லா சாக்லேட்டுமே சொந்தமாக தான் தயாரிக்கிறாங்க. இப்போ நம்ம உள்ளாக்க என்ட்ரன்ஸ் ஆகையில் ஒரு கொக்கோ மரம் இருக்குது. இது உண்மையான கொக்கோ மரம். இதில் நிறைய கொக்கோ காய்கள் இருக்கு. பாருங்க, இதில் உள்ள கொக்கோ காய்களை நான் காமிக்கிறேன். நிறைய அந்த மரத்தில் கொக்கோ காய்கள் காய்ச்சிருக்கு. இந்த மாதிரி காஞ்சுதான் கீழே விழுகும். இது இந்த சாக்லேட் ஃபேக்ட்ரியில் சாக்லேட் வாங்க வர்றவங்களுக்கு கொக்கோ மரம் இப்படித்தான் இருக்கு, கொக்கோ காய்கள் இப்படித்தான் இருக்கு, இந்த கொக்கோவில் இருந்து தான் சாக்லேட் தயாரிக்கிறங்கிறக்காக வேண்டி டிஸ்பிளேல வச்சிருக்கிறாங்க. நான் சூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளோ கொக்கோ காய்கள் காய்ச்சிருக்கு. இந்த மரத்துக்கு கீழேயே சின்ன போர்டு வச்சிருக்கிறாங்க. இந்த கொக்கோ மரம் எந்த வகையை சார்ந்தது, இந்த கொக்கோல இருந்து என்னென்ன தயாரிக்கலாம், இந்த கொக்கோ மரத்துல இருந்து எடுக்கிற கொக்கோ பவுடர்ல உள்ள சாக்லேட் நம்ம ஹெல்த்தியா எல்லாம் எழுதி வச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம ஃபேக்ட்ரிக்கு போகிற என்ட்ரன்ஸ்க்கு வந்தாச்சு. பாருங்க, எல்லா மொழியிலையுமே welcome எழுதியிருக்கிறாங்க. இந்த ஃபேக்ட்ரிக்கு உள்ளக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம டேக் எடுத்து தான் போகணும். இப்போ நம்ம டேக் எடுத்துக்கிட்டு உள்ளக்க வந்தாச்சு. வர்ற என்ட்ரன்ஸ்லேயே டிஸ்பிளேல வந்து கொக்கோ மரம் வச்சிருக்கிறாங்க.
அடுத்து வந்து இந்த கொக்கோ மரத்துல இருந்து காய்க்கிற காய்கள்ல இருந்து எப்படி கொக்கோ எடுக்கிறாங்கன்னு டிஸ்பிளே போர்டு வச்சிருக்கிறாங்க. அடுத்து கொக்கோ மரங்கள்ல காய்க்கிற கொக்கோ காய்களை எடுத்துட்டு வந்து ஃபேக்டரியில வச்சு எப்படி சாக்லேட் தயாரிச்சிருக்கிறாங்கன்னு நம்மளுக்கு டிஸ்பிளே போர்டு வச்சிருக்கிறாங்க. இதை பார்த்து படிச்சுக்கிட்டாலே தெரியும். இந்த போர்ட்லயே மலேசியாவில் எந்த வகை கொக்கோ மரங்கள் இருக்கு, எந்த வகை கொக்கோ காய்கள் இருக்குன்னு போட்டிருக்கிறாங்க. இப்போ நம்ம அந்த போர்டை பார்த்துக்கிட்டே சாக்லேட் ஃபேக்டரி உள்ளாக்க போவோம். இப்போ நம்ம உள்ளாக்க வந்ததோடைய ஒரு சின்ன தள்ளுவண்டி மாதிரி வச்சிருக்கிறாங்க. அதுல இந்த ஃபேக்டரியில என்னென்ன ஃப்ளேவர்ஸ்ல சாக்லேட் இருக்குன்னு எல்லாமே டிஸ்பிளே வச்சிருக்கிறாங்க.
இப்போ அடுத்து நம்ம என்ட்ரன்ஸ் ஆகி சாக்லேட் போய் பார்ப்போம்.
இப்போ நம்மளுக்கு ஆப்போசிட் சைடில் திராமிசு chocolate வச்சுருக்காங்க. ஓகே.
அடுத்து ஃப்ரீசர் பாக்ஸில் ஹேண்ட் கிராஃப்டட் chocolate வச்சிருக்கிறாங்க. நிறைய ஃப்ளேவர்ஸ் இருக்குது. அதுலேயே துபாய் ஃபேமஸான குனாஃபா chocolate இருக்குது. அதுக்கு மேலேயே ப்ரைஸ் போர்டு வச்சிருக்கிறாங்க. அடுத்து malaysia ஃபேமஸ் KLCC picture போட்ட chocolate பாக்ஸ் இருக்குது. அடுத்து நிறைய ஆல்மண்ட் chocolate பேக் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நான் ஒவ்வொரு ஃப்ளேவராக எடுத்து காமிக்கிறேன். அடுத்த சைடு நிறைய வெரைட்டிஸில் நிறைய ஃப்ளேவரில் chocolate பாக்ஸஸில் இருக்குது. டார்க் chocolate இருக்கு, ஒயிட் chocolate இருக்குது. அடுத்து நம்ம gift கொடுக்கறதுக்கு ஹேம்பர் மாதிரி பேக்கில் வேறு நிறைய வெரைட்டிஸில் chocolate வச்சு பேக் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து குட்டி குட்டி சாக்லேட்டுகள் நிறைய பேக் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம வாங்கிக்கிறலாம். சாக்லேட்களுக்கு பக்கத்துலேயே ப்ரைஸ் போர்டு வச்சிருக்கிறாங்க. நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து மலேசியன் ஃபேமஸான டுரியன் ஃப்ளவர் chocolate வச்சிருக்கிறாங்க. அடுத்து malaysia ஃபேமஸ் தோங்கட் அலி காஃபியோட ஃப்ளேவரில் சாக்லேட்ஸ் இருக்குது.
அடுத்து சில்லி ஃப்ளேவரில் சாக்லேட் இருக்குது. அடுத்து நிறைய ஃப்ளேவரில் சாக்லேட் இருக்குது. நான் ஒவ்வொரு ஃப்ளேவராக காமிக்கிறேன் பாருங்கள். அதோட ப்ரைஸு அதுக்கு பக்கத்திலே இருக்குது.
Sorry, cannot take photo.
இதை நம்ம சாக்லேட் எடுத்துட்டு பே பண்ணுற கேஸ் கவுண்டரு. இங்கேயும் நிறைய கேண்டிஸ் இருக்கு. அதையும் நம்ம பார்த்து வாங்கிக்கிறலாம். இப்போ நம்ம சாக்லேட் ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு வெளியாகிற இடத்துக்கு வந்தாச்சு. இதோட என்னோட வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Jazrah Times ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.